பிரதமர் மோடி ஒரு செய்தி சேனலுக்கு மகாத்மா காந்தி பத்தி பேசினது சமூக வலைதளத்துல பேசும் பொருளா இருக்கு. ஆனா 1982ஆம் ஆண்டு காந்தி என்ற திரைப்படம் வரும் வரைக்கும் மகாத்மா காந்தியை பத்தி யாருக்குமே தெரியாது. மோடி என்ன பேசியிருக்காரு அதை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
அப்படி மோடி அவர்கள் சொல்லி இருப்பது என்னன்னா, 1982ஆம் ஆண்டு காந்தி என்ற திரைப்படம் வரும் வரைக்கும் மகாத்மா காந்தியை பத்தி யாருக்குமே தெரியாது. கடந்த 75 ஆண்டுகள்ல மகாத்மாவிற்கு உலக அளவில் அங்கீகாரம் கிடைக்கல. மகாத்மா காந்திக்கு ஒரு அங்கீகாரம் செய்யணும். மகாத்மா காந்தியின் வாழ்க்கை வரலாறு திரைப்படம் காந்தி என்ற பெயரில் வெளிவந்துச்சு. அது ஆஸ்கார் விருது உட்பட பல விருதுகள் வாங்குச்சு. அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். உலகம் முழுவதும் இருக்கவங்க அகிம்சை வழியில போராடுற வலிமையை கொடுத்தது நம்ம மகாத்மா காந்தி. அநீதிக்கு எதிரா துணிந்து நிற்க தைரியம் கொடுத்து அதற்கான பாதையை உலகுக்கு காட்டியவர் மகாத்மா காந்தி. மத்த மார்க்கத்துல இருந்து வந்தவங்களுக்கெல்லாம் மகாத்மா காந்தியை பத்தி எப்படி தெரியும்? அவங்க தான் திரைப்படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். மகாத்மா காந்தி உலகின் மிகப்பெரிய ஆன்மா. இந்த 75 வருடத்துல அவரை பத்தி அறியும் ஆர்வம் வந்ததே காந்தி படம் எடுக்கப்பட்ட போதுதான் அப்படின்னு மோடி சொல்றது வேடிக்கையா இருக்கு. congress கட்சி மகாத்மா காந்தியின் புகழை உலக மக்களுக்கு தெரியப்படுத்தல அப்படின்னு மோடி சொல்லியிருக்காரு. மோடிக்கு இந்திய மக்களா இந்தியனா சொல்றது என்னன்னா, இந்தியனா பிறந்த ஒரு ஒரு குழந்தையும் முதல்ல சொல்லும் வார்த்தையே காந்தி தாத்தா, நேரு மாமா அப்படின்னு தான். அதெல்லாம் எங்க குழந்தைங்க அசால்ட்டா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களோட தாத்தா பேரையே அவங்க உச்சரிக்கிறாங்க. இது உங்களுக்கு தெரியுமா மோடி? தேச தந்தை மகாத்மா காந்தி அக்டோபர் 2ஆம் தேதி பிறந்தாரு. இந்த நாளை காந்தி ஜெயந்தியா நாடு முழுவதும் இன்றளவும் நாம் கொண்டாடிட்டு இருக்கோம். ஐக்கிய நாடுகள் பொது சபை இந்த நாளை சர்வதேச அகிம்சை தினமா அறிவிச்சிருக்காங்க. காந்தியின் கொள்கையை பெருமை சேர்க்கும் விதமா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மகாத்மா காந்தி ஒரு தேசபக்தர். அவருக்கு மகாத்மா என்ற பட்டம் ரவீந்திரநாத் தாகூர் கொடுத்தாரு. மக்கள் மகாத்மாவை அன்போடு கூப்பிடுறது பாபு அப்படின்னு தான். மகாத்மா அவர்கள் தன்னையே நாட்டுக்காக அர்ப்பணிச்சவர். நாட்டுல பிரிட்டிஷ் கொடியை வீழ்த்த பல இயக்கங்களை வழி நடத்தினாரு. ஒத்துழையாமை இயக்கம், தண்டி யாத்திரை, உப்பு சத்தியாகிரகம் மற்றும் வெள்ளையனே வெளியேறு போன்ற இயக்கங்கள்ல வழி நடத்தினாரு. காந்தி சுதந்திர போராட்டத்திற்காக சத்தியாகிரகம் தொடங்கி நாட்டிற்கு 1947 ஆகஸ்ட் 15 சுதந்திரம் பெற்று தந்தார். தனது முழு வாழ்க்கையும் நாட்டுக்காக அர்ப்பணித்தவர். சத்தியமும் அகிம்சையும் அவரது வாழ்க்கையின் கொள்கையாகவே இருந்துச்சு.
1948 ஜனவரி 30 மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்பட்டார். இந்த தினத்தை தான் தியாகிகள் தினமா இன்றும் நாம் போற்றுகிறோம். மகாத்மா காந்தியின் பாரம்பரியத்தை அழிப்பது பிரதமர் மோடி தான். எப்படின்னா, வாரணாசி, டெல்லி, அகமதாபாத் நகரங்கள்ல உள்ள காந்திய நிறுவனங்களோட வளர்ச்சியை தடுத்து இருக்கிறது மோடியின் அரசு. இது மக்களாகிய நாம் நன்கு அறிந்ததே. ரூபாய் நோட்டுகளில் காந்தி தாத்தா எப்படி சிரிச்சுட்டே இருக்காரோ அதே மாதிரி அவரது கொள்கையை அறவழியும் பின்பற்றி நாமும் வளமான இந்தியாவை உருவாக்கணும். மகாத்மா காந்தி பத்தி காந்தி என்ற திரைப்படம் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை. ஒவ்வொரு இந்தியன் உடம்பில் உள்ள ரத்தத்திலும் காந்திய நினைவுகள் பொதிந்து இருக்குது. மோடி அவர்களே, நீங்க காந்திக்கு புகழெல்லாம் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரது நினைவுகளை அழிக்காமல் இருந்தால் மட்டும் போதும். ஒரே ஒரு விஷயத்துக்கு மோடிக்கு நன்றி சொல்லிக்கலாம். தேர்தல் முடிவுகள் எதிர்நோக்கி இருக்கும் இந்த நேரத்துல மகாத்மா காந்தியை நீங்க நினைச்சதுக்கு நாங்க நன்றியை சொல்லிக்கிறோம். நன்றி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.